ரயில்வே துறையில 10ஆம் வகுப்பு முடித்திருந்தா குரூப் டி வேலை உங்களுக்காக இருக்குது. கிட்டத்தட்ட 22,000 காலி பணியிடங்கள 10th குவாலிஃபிகேஷன்ல ஒரு எக்ஸாம் வந்திருக்கு. எளிமையான எக்ஸாம் தான். இதுக்கு நோட்டிபிகேஷன் வந்திருக்கு. அதுக்குரிய கிளாஸஸ் நம்ம வேலூர் மாதனூர் கேம்பஸ்ல அட்மிஷன் நடைபெற்று கிளாஸ் ஆல்ரெடி போயிட்டு இருக்குது. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒவ்வொரு ஃபேக்கல்ட்டியோட போயிட்டு இருக்குது. கான்டாக்ட் பண்ண நினைக்கிறவங்க 6369536503 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you. Hi students, welcome to Muppadai Defence Academy. SSGDக்கான exam date என்ன ஆச்சு அந்த தலைப்பு தான். அப்போ 23ஆம் தேதி எக்ஸாம் டென்டேட்டிவா ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஆல்ரெடி எம்டிஎஸ்க்காக ஸ்லாட் புக்கிங் ஓப்பன் ஆகும்போது ஒரு பிடிஎஃப்ல சொல்லியிருந்தோம், நம்ம யூடியூப்ல வீடியோவும் போட்டிருந்தோம். சரிங்களா? இப்போ 23னா இன்னும் எண்ணி பார்த்தோம்னா இன்னும் ஒரு 10 நாள் கூட இல்லை. ஓகேங்களா? இன்னைக்கு 11, ஒரு 11 நாள் கிட்ட தான் இருக்குது. அப்போ இந்நேரத்துக்கு ஸ்லாட் புக்கிங் ஓப்பன் ஆயிருக்கணும். ஓகேங்களா? அப்போ அந்த ஸ்லாட் புக்கிங்கிற கதை என்ன ஆச்சு, அதுக்கப்புறம் பிப்ரவரி 23 கரெக்டா எக்ஸாம் நடக்குமாங்கிற விஷயம் என்ன, மொத்தமா ஓவராலா என்ன ப்ராப்ளம், ஓகேங்களா? இந்த விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ கண்டிப்பா ஒரு எக்ஸாம் டேட்டை வச்சுதான் உங்களுடைய ப்ரிப்பரேஷன் போயிட்டு இருக்கும். ஓகேங்களா? எக்ஸாம் வேகமா நெருங்குதுன்னா நீங்க ரிவிஷன் பண்ண ஆரம்பிப்பீங்க, புதுசா எதுவும் படிக்க மாட்டீங்க. இல்ல எக்ஸாம் தள்ளி போகுது அப்படின்னா கொஞ்சம் ரிலாக்ஸா கொஞ்சம் ஏதாவது படிக்காத டாபிக் ஏதாவது இருந்ததுன்னா புதுசா கூட படிச்சுக்கலாம். அதனால எக்ஸாம் டேட்டை மையமா வச்சுதான் உங்களுக்கு ப்ரிப்பரேஷன் போக போகுது. எனிவே எதுவா இருக்கட்டும், நீங்க கண்டிப்பா தள்ளி போனாலும் நமக்கு நல்லதுதான், சீக்கிரம் வந்தாலும் நல்லதுதான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி போகணும். ஓகேங்களா? இப்ப இந்த ஸ்லாட் புக்கிங் இந்த கன்ஃபியூஷன் இருக்கக்கூடிய வேலையில உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தான். நம்ம அகாடமி சார்பாக ஒரு full test revision test batch ஒன்று இருக்குது. அதுக்கு பேர் ஸ்னைப்பர் டெஸ்ட் பேட்ச். ஓகேங்களா? அது வந்து கிட்டத்தட்ட 3 revision test, 10 full test, just 99 ருபீஸ்க்கு சிபிடி டெஸ்ட்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணி பர்ச்சேஸ் லிங்க் நம்ம ஆப்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்னு, லாஸ்ட் டைம் ரிவிஷன் பண்றதுக்காக ரிவிஷன் மெட்டீரியல் ஓகேங்களா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ரிவிஷன் மெட்டீரியல் நீங்க பர்ச்சேஸ் பண்ணி படிச்சுக்கலாம். ஓகேங்களா? அதுவும் பாத்தீங்கன்னா சிம்பிளிஃபைடான வெர்ஷன்ல இருக்கும். ஓகேங்களா? இப்ப நம்ம கான்செப்ட்ல வந்துடலாமா, எதுக்காக இந்த ஸ்லாட் புக்கிங் என்ன ஆச்சுங்கிறத பார்க்கலாம். இப்ப நான் என்ன விஷயங்கிறத நம்ம சொல்லிடலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் SSC ல நடக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ். ஓகேங்களா? நிறைய ப்ராப்ளம்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. லாஸ்ட் வீக் கூட எம்டிஎஸ் எக்ஸாம் நிறைய இடத்துல கேன்சல், நிறைய இடத்துல குறிப்பிட்ட இடத்துல வந்து SSC எம்டிஎஸ் எக்ஸாம் வந்து கேன்சல் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? அதுவும் SSC நடத்தக்கூடிய எக்ஸாம் தான். அதுவும் இதே பேட்டர்ன் நடந்ததுதான். ஸ்லாட் புக்கிங் பண்ணாங்க. ஸ்லாட் புக்கிங் பண்ணல ஒரு சில இடத்துல கொஸ்டின் பேப்பர் லீக் ஆனதை சொன்னாங்க. அதனால குறிப்பிட்ட ஏரியாக்கள்ல மட்டும் கேன்சல் பண்ணாங்க. அது நிறைய ஒரு கான்ட்ரவர்சி தான் அடங்கி இருக்குது. ஓகேங்களா? அது ஒரு ப்ராப்ளம். அடுத்து SSC லாஸ்ட் இயர்லயே நிறைய கேசஸ், ஓகே, நிறைய கேசஸ் சந்திச்சு தான் இந்த இயர் நோட்டிபிகேஷனும் வெளியே வந்திருக்குது. அப்பாயின்மெண்ட்ல இருந்து நிறைய ஏகப்பட்ட கேஸ் சந்திச்சு நிறைய ரிஃபார்ம்ஸும் அதுக்குள்ள பண்ணியிருந்தாங்க. ஒண்ணு. ஓகேதா? இது ஒரு ப்ராப்ளம். ஓகேதா? அடுத்து மெயினா SSC உடைய வெண்டா. ஓகேங்களா? அது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஏன்னா போன வருஷம் வரைக்கும் SSC ல எக்ஸாம் நடத்தக்கூடியது, SSC ல எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர் ப்ரிப்பேர் செய்யக்கூடிய ஆளுங்கிறது வேற. ஓகே, உங்களுக்கு தெரியும் டிசிஎஸ் இருந்தது. ஓகேங்களா? இப்போ இடிக்யூட்டி அப்படின்னு சொல்லிட்டு புது கம்பெனி தான் இது வெண்டார் வாங்கியிருக்கு. இவங்க வந்ததுல இருந்தே நிறைய எக்ஸாம்ல இது ஒரு ப்ராப்ளமா இருக்குது. ஓகேங்களா? நிறைய எக்ஸாம்ல ஒண்ணு கொஸ்டின் ஏதாவது மிஸ்டேக்ஸ், அப்படி இல்லைன்னா கொஸ்டின்ஸ் இந்த மாதிரி லீக் ஆகுறது, கரெக்டா சொன்ன டேட்ல எக்ஸாம் நடத்துறது கிடையாது. இது பெரிய ப்ராப்ளம். திருப்பி சொல்ற பாருங்க, அதுதான் ஒண்ணு வெண்டார் இஷ்யூ. ஓகேங்களா? இந்த இஷ்யூ நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வெண்டார்னா கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறவங்க, அதுக்கப்புறம் எக்ஸாம் நடத்துறவங்க. அவங்க இதுக்கு முன்னாடி ப்ரீ ஹிஸ்டரி பார்க்கும்போது சிஹெச்எஸ் அது இந்த எம்டிஎஸ் பார்க்கும்போது டேட்டெல்லாம் சொன்ன டேட்டை விட தள்ளி தான் போயிருக்குது. ஓகேங்களா? இது அவங்களுடைய ப்ராப்ளம். அப்ப அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்குது. ஓகே, இந்த எக்ஸாமா இருக்கட்டும், கேஸ் நிறைய இருக்கட்டும், இப்போ இதே தான். அப்போ இது ஒரு ப்ரீ ஹிஸ்டரி. இதுக்கு முன்னாடி வந்து இவங்க இந்த வெண்டார் வந்து எடுக்கிட்டு இதுல வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, அது ஒண்ணு. ஓகேங்களா? ரைட். அதுக்கப்புறம் இன்னும் ஸ்லாட் புக்கிங்கே ஓப்பன் ஆகல, அதனால எக்ஸாம் டேட் தள்ளி போகுமா அந்த ஒரு எண்ணம் நமக்கு இருக்கும். ஓகேங்களா? முதல்ல கவனிச்சுக்கோங்க. ஆல்ரெடி SSC எம்டிஎஸ்க்கு ஸ்லாட் புக்கிங் ஓப்பன் ஆனது. எக்ஸாம் வந்து இந்த வாரம் நடக்குதா? அதுக்கு எப்போ ஸ்லாட் ஓப்பன் ஆனதுன்னா கிட்டத்தட்ட 20 நாட்களுக்கு முன்னாடி. ஓகேங்களா? அவங்க சொன்ன எக்ஸாம் டேட்டுக்கு 20 நாளைக்கு முன்னாடியே ஸ்லாட் புக்கிங்கை ஓப்பன் பண்ணி குறிப்பிட்ட குறிப்பிட்ட நாள், அஞ்சு அஞ்சு நாள் தான் எதுனாலும் நீங்க பிளாக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாரும் பிளாக் பண்ண டேட் தான் எக்ஸாமும் வந்தது. ஓகேங்களா? அப்போ எக்ஸாம் டேட்டுக்கு 20 நாளைக்கு முன்னாடியே ஸ்லாட் புக்கிங் வந்துடுச்சு. ஓகேங்களா? நமக்கு ஸ்லாட் நமக்கு 23 தான் எக்ஸாம் சொல்லியிருந்தா கண்டிப்பா பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்லயே வந்திருக்கணும். ஓகேங்களா? வந்திருக்கணும். இன்னைக்கு செகண்ட் வீக் தாண்டி செகண்ட் வீக்கே முடிய போகுது. ஓகேங்களா? அப்போ ப்ரியரா அட்லீஸ்ட் ப்ரியரா ஒரு 15 நாளுக்கு முன்னாடியாவது வரணும். 15 நாட்கள் தாண்டிட்டு அப்ப இந்த ஒரு காரணத்தெல்லாம் வச்சுட்டு ஒண்ணு கம்பல்சரி. இப்போ நிறைய இடத்துல நிறைய சேனல்ஸ் நீங்க பார்த்துட்டு நினைக்கிறேன், நிறைய இடத்துல சொல்லக்கூடியது எக்ஸாம் தள்ளி போகும் தாங்கிறது. ஓகேங்களா? இப்ப கண்டிப்பா இந்த காரணம், இப்ப நம்ம சொன்ன இதுக்கு முன்னாடி இஷ்யூஸ், இந்த ஒரு சில காரணம், ஸ்லாட் புக்கிங் கொடுக்கணும்னா கண்டிப்பா ப்ரியரா கொடுக்கணும். மேபி ஸ்லாட் புக்கிங்கே கிடையாது, நீங்க கொடுத்த சிட்டி ப்ரிஃபரன்ஸ் வச்சு அவங்களே ஒரு டேட்டை அலாகேட் பண்ணாலும் பெரிய அளவுக்கு ஆச்சரியப்படுறது கிடையாது. ஆனாலும் அப்படி பண்ணா கூட இந்த வாரத்திலேயே அவங்க சிட்டி எக்ஸாம் சிட்டி வந்து இன்டிமேஷன் கொடுத்துடணும். ஓகேங்களா? இப்ப இந்த மாதிரி ப்ராசஸ் தான் இருக்குது. அதனால மேக்சிமம் அதிகபட்சத்துக்கான வாய்ப்புகள் வந்து பாத்தீங்கன்னா தள்ளி போவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ரொம்ப டிராஸ்டிக்கா ரொம்ப தள்ளி போகும், மார்ச் எண்டு பேரும் ஏப்ரல் பேரும் அந்த அளவுக்கு நிறைய கற்பனை பண்ண வேணாம். ஓகேங்களா? திருப்பி சொல்றத, ஸ்லாட் புக்கிங் இருந்ததுன்னா நமக்கு இந்த மாதிரியான கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 2 வீக்ஸ் 1 வீக் தள்ளி போகலாம். ஓகேங்களா? இதுல ஒரு சில ப்ராபர்ட்டி என்ன இருக்கலாம், ஒரு சில காரணம் என்ன இருக்கலாம்னா ஸ்லாட் புக்கிங் இதுதான். ஏன்னா ஸ்லாட் புக்கிங்னாலதான் இந்த எக்ஸாம் எம்டிஎஸ் இஷ்யூ தான் நடந்ததுங்கிற மாதிரியும் பேசுறாங்க. அதனாலதான் கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருக்கு இந்த மாதிரி பேசுறவங்களும் இருக்காங்க. அதனால ஸ்லாட் புக்கிங்கே கிடையாது. 23ல இருந்து ரேண்டமா எல்லாருக்குமே எக்ஸாம் வந்து போட்டு விட்டுறலாம். முதல்ல நடத்துற மாதிரி போன தடவை SSCGD எப்படி நடந்தது அதே மாதிரி நடந்துட்டாலும் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இந்த ரெண்டு வாய்ப்புல நான் செகண்டா சொன்ன வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி. ஏன்னா அவங்க ஸ்லாட் புக்கிங் இருக்குன்னு சொல்லிட்டாங்கல்ல, சொன்னதை திருப்பி வாங்க கூடாது. அதனால ஃபார்மலா இந்த ப்ரொசீஜர் ஃபர்ஸ்ட் சொன்ன வாய்ப்பு தான் இருக்கும். அந்த வாய்ப்பு படி எக்ஸாம் கொஞ்சம் தள்ளி போவதற்கான வாய்ப்பு இருக்குது. தள்ளி போகும்போது அது நமக்கு நன்மை தான். எந்த அளவுக்கு ரொம்ப தள்ளி போனா கண்டிப்பா அது பிரச்சனை தான். ஓகேங்களா? திருப்பி திருப்பி வந்து அந்த எக்ஸாம் படிக்கக்கூடிய மோட்டிவேஷனே குறைஞ்சிரும். அதனால நமக்கு ஒரு 1 வீக் எக்ஸ்ட்ராவா டைம் கிடைக்குதுன்னு நினைச்சுக்கோங்க. ஓகேங்களா? இன்னொரு 5 டெஸ்ட்டை போட்டு பார்க்கலாம், இன்னொரு நிறைய ரிவிஷன் பண்ணி பார்க்கலாம், இன்னும் நிறைய ஃபுல் டெஸ்ட்டை போட்டு பார்க்கலாம் அப்படிங்கிறதும் நமக்கு இது ஒரு வாய்ப்பு தான். அப்ப இந்த வாய்ப்பை கரெக்டான நேரத்துல பயன்படுத்தணும். அதை பயன்படுத்துறது உங்களுடைய கையில தான் இருக்குது. ஓகேங்களா? தள்ளி போச்சுன்னு சொல்லிட்டு அசால்ட்டா இருந்தீங்கன்னா மிஸ் பண்ண போறது, கடைசி வருத்தப்பட போறது நீங்க தான். ஓகேங்களா? தள்ளி போன நேரத்தை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூட்டிலைஸ் பண்ணீங்கன்னா நீங்க தான் அந்த இடத்துல வந்து நல்லா க்ரோ ஆகிங்க. தள்ளி போகலனாலும் பரவாயில்ல, நம்ம அந்த டேட்டுக்குள்ள நம்ம ரெடி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு 23 டார்கெட் வச்சு படிச்சாலும் ஓகே தான். எனிவே நீங்க என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா இந்த காரணத்தெல்லாம் மனசுக்குள்ள வச்சுக்காம இந்த 23 டார்கெட் வச்சுங்க. இன்னொரு 4-5 நாள் பொறுத்தீங்கன்னா உறுதியா தெரிஞ்சிடும். ஆனா நான் சொல்றது ஒரு 70% ஆன வாய்ப்புகள். திருப்பியும் சொல்றேன் சார், நீங்க அன்னைக்கு சொன்னீங்கன்னா இப்படி ஆயிடுச்சுன்னு பேசக்கூடாது. இதெல்லாமே ஒரு கணிப்பு தான். ஓகே, இது இப்படிதான் நடக்கலாம்ங்கிறது ஒரு கணிப்பு தான். ஏன்னா நிறைய பேர் எக்ஸாம் டேட் எப்போ, எக்ஸாம் டேட் எப்போ, ஸ்லாட் புக்கிங் எப்போ, ஸ்லாட் புக்கிங் எப்போ, இதே தான் கேள்விகளா இருக்குது. ஓகேங்களா? அதனாலதான் திருப்பி திருப்பி நான் கால் பண்ணி என்கொயரி நம்பர் முத கொண்டு இதெல்லாம் வருது. அதனால ஒரு இன்டிமேஷனா மாணவர்களுக்கு ஒரு தகவலை சொல்றாங்கிறது தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? அதனால அதிக 70% வாய்ப்பு தள்ளி போகலாம். மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்கோ மார்ச் செகண்ட் வீக்கோ. ஓகே, உடனே வைக்க மாட்டாங்க. 23 சொல்லிட்டு 27 அந்த மாதிரி கிடையாது. கண்டிப்பா மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்னா ஒரு 5ஆம் தேதி 7ஆம் தேதி மேல, இல்லைன்னா ஒரு 15 தேதி கிட்ட, அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு 10 நாள் அந்த கேப்ல தள்ளி போகலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நான் சொன்ன மாதிரி ரெண்டாவது பாசிபிலிட்டி, அதுக்குரிய பாசிபிலிட்டிஸ் கொஞ்சம் கம்மி தான். அதனால 30% தான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஓகே, எனிவே படிக்க வேண்டிய விஷயத்த வேகமா படிச்சுக்கிட்டே இருங்க. ப்ரிப்பரேஷனுடைய வேகத்தை கொஞ்சம் கொஞ்சமா கூட்டுங்க. எங்கெல்லாம் லேகா இருக்கீங்களோ கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. ரிவிஷன் பண்ணாதவங்க வேக வேகமா ரிவிஷனும் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் புதுசா ரொம்ப புதிய டாபிக்கா படிக்காம சின்ன சின்ன டாபிக் இருந்ததுன்னா படிச்சுட்டு கொஞ்சம் ஃபுல் ஃபிளெஜ்ஜா வந்து எக்ஸாம்ஸ் நிறைய மார்க் டெஸ்ட் போட ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மேலும் ஏதாவது டவுட்ஸ் இருக்கும் பட்சத்துல, வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்கும் பட்சத்துல கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு ரீப்ளை கிடைக்கும். Thank you.